சுற்றம்பலம் தென்னாருடைய சிவனையும் போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா மீன ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பிள்ளைங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் மீன ராசிக்கு ராசி அதிபதி மூன்றாம் வீட்டில் மறைகிறார் இருந்தாலும் இரண்டாம் அதிபதி செவ்வாயினோட சேர்ந்து இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு பண வரவு உண்டு பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க பேச்சால் சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற நம்ம சொல்லிக்கலாம் அதே போல் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆகிறார் அப்போ ஒன்பதாம் அதிபிதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணாம் வீட்டில் மறையும் பொழுது தந்தைக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரும் அதுலேயும் கொஞ்சம் கவனமாகிருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் பொதுவாக குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம் ஆனாலும் கூட இது மறைந்து இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அதே போல் பெரிய அளவுக்கு யோகங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் கொஞ்சம் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு பண வரவு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் கோவில் ஆன்மீக வழிபாடுகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்கள் மூணு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார் மூணு குடையவர் ஆறாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு க உங்கள் கூட பிறந்தவங்கள் மூலமாக ஏதாவது ஒரு கடனோ பம்பு வழக்குகளோ இதெல்லாமே வரும் ஆனாலும் இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வருவார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க சொந்த வந்தத்துக்குள்ளே தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதனையும் கொஞ்சம் கவனமாக இருங்க நிறைய நெகட்டிவாக சொல்கிறேன் யோசிக்க வேண்டாம் மீன ராசிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதனால் முன்னெச்சரிக்கை பதிவாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறோம் அடுத்தது பாருங்க ஏழு மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கார் பொதுவாக நாலாம் அதிபதி அஞ்சாம் வீட்டிலேருந்து வீடு மனை சொத்து சுகங்கள் ஒரு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது அம்மா மூலமாக உதவிகள் கிடைப்பது இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் நண்பர்கள் மூலமாக உதவிகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு ஆனால் கூட பிறந்தவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வெளி உலகம் ஓகே வீட்டுக்குள்ளே சொந்த வந்ததுக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருங்க அப்போ அவரே ஏழாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வீட்டில் ஒரு மழலை சத்தமோ ஒரு கரு உருவாகுதோ குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல் கணவன் மனைவி அப்படிங்கிறது நல்ல அநியூனியமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் திருமண வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த மாதம் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபின்னு சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் பாருங்க எங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்க பதினாறாம் தேதி வரைக்கும் அதனால ஆறு கூடைய இருந்தால் குழந்தைகளுக்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டியது ஒரு விரை செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சுமைகள் உண்டு அடுத்தது பாருங்க இந்த சூரியன் ஆறாம் அதிபதி பதினாறாம் தேதி மேலே ஆறாம் வீட்டுக்கு வரார் ஆறுக்குடியோர் ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது பதினாறாம் தேதிக்கு மேலே வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறவங்க வேலை தேடுங்க நிச்சயமாக வேலை கிடைக்கும் உத்தியோக பிராப்தம் உண்டு கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இல்லைன்னா பேச்சால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் ஆறுக்குடையோர் ஆறாம் வீட்டில் இருந்தால் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு ஆறு ஒரு மாதிரி இருக்கணும் அப்போது உங்களுக்கு ஆறாம் அதிபின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறும் பொழுது எப்பேற்பட்ட இருந்தாலும் ஜெயிச்சு வந்துருவீங்க எந்த கடனாக இருந்தாலும் அடைச்சிருவீங்க நோய் நொடிகளுக்கு நல்ல மருந்து நல்ல மருத்துவர் கிடைப்பார் அதே போல் இந்த சூரியன் அங்கே இருக்கும்பொழுது நல்ல வேலை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான அமை அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் மீனராசியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அதே போல் கேஸ் ஏதாவது நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இந்த மாதம் மூ நீங்கள் பண்ண பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தால் சாதகமான பலன் உங்களுக்கு தான் ஏன்னா எதிரிகளை ஜெயிப்பீங்க ஆறாமடு அப்படிங்கிறது கேது அதனால எப்பேற்பட்ட கேஸாக இருந்தாலும் கேஸ் உங்கள் பக்கம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது ஸோ இந்த மாதம் இங்கே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா தொழில் மற்றும் உங்களுடைய பேச்சு அதே போல் உங்கள் கூட பிறந்தாலும் உங்கள் சொந்த பங்கத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றமே இல்லை நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் தில்லைம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துவிலே சரணம்